வணக்கம் அன்பு நண்பர்களே. குரு பார்க்க கோடி நன்மை. கல்யாணம் விரைந்து கைகூடி வரவும் நல்லபடியே நடந்தேறவும் வியாழ நோக்கம் அவசியம். உயர்கல்விக்கும் மற்றும் மழலை பேருக்கும் காரகத்துவம் வகிப்பவர் குரு பகவான். இவரை தனகாரகன், புத்திரகாரகன் என்றும் சிறப்பிப்பார்கள். பணத்துக்கு அதிபதி குருவே. ஒருவர் மிக பெரிய பணக்காரர் ஆவதும் குருவின் அருளால் மட்டுமே நடக்கிறது. ஜாதகத்தில் இவர் மிக நல்ல அமைப்பில் அமைந்து இவரின் தசையும் நடக்குமானால் அளவுக்கு அதிகமான பணத்தை சம்பாதிப்பார். ஜாதகத்தில் இவர் வலிமை இழந்திருக்கும் நிலையிலும் சில வழிபாடுகளை செய்து பலன் பெறலாம். வியாழக்கிழமைகளில் மங்களகரமான மஞ்சள் நிற பொருட்களை பிறருக்கு தானம் கொடுப்பது சிறப்பாகும். மாதம் தோறும் பூச நட்சத்திர நாட்களில் வழிபட்டால் குருவின் பேரருளை பெறலாம். அதேபோல் வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் ஒரு சேர வருகிற நாட்களில் குரு பகவானை வழிபட்டால் இழந்த பதவி மற்றும் செல்வங்களை பெற்று வாழலாம். இதே போல தினமும் சிவாலயத்தில் நவகிரக குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் குரு பார்வை கிடைக்கும், கல்யாணம் கைகூடும். குருவருளால் அருள்நிதியும் அறிவு நிதியும் ஒருங்கே கிடைக்கும். நவகிரக குருவின் அருள் பரிபூரணமாக கிடைக்க உலகுக்கே ஆதி குருவாய் திகழும் பரம்பொருளான தட்சிணாமூர்த்தி பகவானை சிரத்தையுடன் வழிபட வேண்டும். மஞ்சள் ஆடை அணிவித்து கொண்டை கடலை மாலை சாத்தி முல்லை பூவை தூவி மௌன விரதம் இருந்து இந்த மூர்த்தியை வணங்கினால் எல்லா சம்பத்துகளும் அருளி வாழ்விப்பார் என ஆன்மீக பெரியோர்கள் கூறுகின்றனர். ஆகமங்கள் மற்றும் சிற்ப நூல்களில் வியாக்கியான தட்சிணாமூர்த்தி, ஞான தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வீணாதர தட்சிணாமூர்த்தி, சக்தி தட்சிணாமூர்த்தி என பல்வேறு வடிவங்கள் குறித்து விளங்கப்படுகின்றன. இவற்றில் அம்பிகையோடு அருளும் சக்தி தட்சிணாமூர்த்தியை தரிசித்து வழிபடுவதால் கல்யாண வரங்கள் நல்லபடியே கைகூடி வரும், தம்பதி ஒற்றுமை மேலோங்கும் என்பது நம்பிக்கை. சக்தி தட்சிணாமூர்த்தி அம்பிகையுடன் காட்சி தரும் அரிய வடிவம் ஆகும். சென்னைக்கு அருகில் சென்னையிலிருந்து பெரியபாளையம் போகும் வழியில் உள்ள ஆலயம் திருக்கண்டலம். இவ்வூரை திருக்கள்ளில் என்றும் போற்றுவர். தேவார பாடல் பெற்றது. இங்கே சக்தி தட்சிணாமூர்த்தி தனிச்சன்னதியில் அருள்பளிக்கிறார். அவரின் மடியில் அம்பிகை அமர்ந்திருக்கிறாள். மேற்கரங்களில் ஜபமாலை மற்றும் அமுத கலசமும், முன் வலக்கரத்தில் சின் முத்திரை, இடக்கரத்தில் புத்தகமும் திகழ அம்பிகையை அணைத்த கோலத்தில் காட்சியளிக்கிறார் சக்தி தட்சிணாமூர்த்தி. இந்த திருவடிவில் ஆலமரம் மற்றும் முயலகன் இல்லை. இது போன்ற பஞ்சலோக படிமம் வாணியம்பாடி ஆலயத்தில் உள்ளது. ஞானமும் சாந்தியும் இணை பிரியாதவை என்பதை உணர்த்துகிறது இந்த திருவடிவம். திருமணப்பேறு இனிமையான இல்லறம் வேண்டி சக்தி தட்சிணாமூர்த்தியை வழிபடுவார்கள். ஆந்திர மாநிலத்தில் அமைந்துள்ள சுருட்டப்பள்ளி நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயம் பிரசித்தி பெற்றது. இதை பிரதோஷ தலம் என்று போற்றுவார்கள். இந்த கோயில் பள்ளி கொண்டேஸ்வரர் ஆலயம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு ஆலகால விஷத்தை உண்ட மயக்கத்தில் ஈசன் அன்னையின் மடியில் தலை வைத்தவாறு காட்சியளிக்கும் பள்ளி கொண்டேஸ்வரர் தரிசனம் விசேஷம். இந்த ஆலயத்தின் மற்றொரு சிறப்பம்சம் தட்சிணாமூர்த்தி தரிசனம். இங்கே கோஷ்டத்தில் அழகுற காட்சி தருகிறார் தட்சிணாமூர்த்தி. பக்தர்கள் தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி என்று சிறப்பித்து கூறுகிறார்கள். இவர் அம்பிகையை அணைத்தவாறு வேறெங்கும் காண்பதற்கரிய கோலத்தில் காட்சியளிக்கிறார்.
சாமிய தட்சிணாமூர்த்தி என்றும் இவரை குறிப்பிடுகிறார்கள். இந்த பெருமான் தம் வலக்காலை தொங்கவிட்டு இடக்காலை குத்திட்ட நிலையில் வைத்து யோக பட்டம் தரித்துள்ளார். பின்கரங்களில் மான் மழு, இடப்புறம் நிற்கும் அன்னை பெருமானை தழுவிய நிலையில் காட்சி தருகிறார். யோக நிலையில் சக்தி தட்சிணாமூர்த்தியாக விளங்கும் இவரின் திருமணம் பேறு கேட்டு இவருக்கான சிறப்பு வழிபாடுகள் இங்கே செய்யப்படுகிறது. குருவருளை பெற்று திருமண வேண்டுதல்கள் நிறைவேற சுருட்டப்பள்ளி போக தட்சிணாமூர்த்தியை வணங்கி அருள் பெற்று வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு பூஸ்டப்பா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.